திரு இந்திரா சௌந்தர்ராஜன் அவர்கள் எழுதிய மாணிக்க நாகம். மாடன் பயத்துடன் அந்த தோள் பையை மார்போடு அணைத்து கொண்டான். அப்போ இனிமே நாங்கள் உங்களை வந்து பார்க்கக்கூடாதா சாமி? பரிதவிப்பாக கேட்டான். பார்க்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்காது. மீறி என்னை பார்க்க நினைக்கிறதும் தப்பு. நீங்கள் கிளம்பலாம். உங்கள் அவ்வளவு பேருக்கும் என் ஆசி. போய் வாங்க. பேசிவிட்டு விடுவிடு என்று திரும்பி பார்க்காமல் நடக்கத் தொடங்கிவிட்டார் அந்த அதிசய மனிதர். மாடனும் மற்றவர்களும் நெடுநேரம் அவர் போவதை பார்த்தபடி நின்றிருந்தனர். அடர்ந்த வனத்தின் செடி கொடிகளுக்குள் அவர் நுழைந்து மறையவும் பெருமூச்சுடன் திரும்பத் தொடங்கினர். மாடா, சாமி தந்திருக்கிறது தங்கமா? எங்க காட்டு பாப்போம். எட்டி இருந்தவர்கள் பக்கமாய் வந்து தீப்பந்த வெளிச்சத்தை ஒன்றுபடுத்தி பாய்ச்சி தோள் பையை ஆர்வமாக பார்த்தார்கள். ஜகஜகவென மின்னி டால் அடித்தது அந்த தங்கத்தூள். மாடன் கைகளால் அந்த பொடியை அள்ளி பரவசமான பரவசத்தோடு பார்த்தபடி திரும்பி பைக்குள் போட்டான். இதற்குள் சிவகுருநாதன் வந்து அவர்களுடன் சேர்ந்து கொண்டார். என்ன பையது? என்ன சொன்னார் அந்த சாமி? படபடப்பாக கேட்டார். மாடன் விதிர்த்து போனான். அந்த சித்தர் விடுத்த எச்சரிக்கை உடனே அவனுக்குள் ஊர்வலம் போல் வாயை கட்டியது. ஒண்ணுமில்ல, இது மருந்து என்று மிடர் விழுங்கினான். என்ன மருந்து? குடலில் கடூரத்துடன் கேட்ட சிவகுருநாதன் ஆஸ்மா மருந்து என்று பக்கத்திலிருந்து சமாளிப்பாய் பதில் வந்தது. எனக்கும் கொஞ்சம் கொடுங்க. ஆமா, நான் பார்த்து பேசணும்னு சொன்னனே, சமாதானப்படுத்தி என்னை பற்றி சொன்னீங்களா? எல்லோரும் அந்த கேள்வி முன் மௌனத்தை சொட்டவிட, ஏன் யாரும் பேச மாட்டேங்கிறீங்க? அதட்டலாய் அவர் கத்திய கத்தலை தொடர்ந்து பக்கத்து மருந்து பறவைகள் எல்லாம் பயந்து வானம் ஏறி திரும்ப கிளைக்கு இறங்கின. சார் வாங்க, நடந்துக்கிட்டே பேசுவோம். நீங்கள் மட்டுமில்லை, இனி நாங்கள் கூட அவரை பார்த்து பேசக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காரு. மீற பார்க்க வந்தால் எங்கள் உசுறு எங்கள் உடம்புல தங்குமாங்கிறது சந்தேகம். அவர் சகல காரியத்தையும் சாதிக்கிற சித்தர். நாம் சாதாரண மனுஷங்க. ஏதோ இந்த மட்டிலும் பேசி பழகினத்துக்கு சந்தோஷம்னு சொல்லிட்டு நாங்கள் அவர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டோம். திரும்பி நடக்கும்போது மாடன் சற்று நைச்சியமாக சிவகுருநாதனை சமாதானப்படுத்தினான். ஏதோ அவன் பதில் சிவகுருவை சமாதானப்படுத்தாமல் மேலும் போட்டு கிளறியது. இது என் ஆளுகைக்கு உட்பட்ட நிலப்பரப்பு. இப்படி இங்கு மர்மமான ஒரு மனுஷனா? இவர்கள் சொல்லுகிற மாதிரி நிஜமாலுமே அந்த மனிதர் சித்தர்தானா? இல்லை எவனாவது போலியா?
உண்மையான மனிதராக இருந்தால் எதுக்கும் மனித கூட்டத்தை பார்த்து ஒதுங்க நினைக்கணும்? ஒரு கால் எவனாவது தலைமறைவு கொலை குற்றவாளி இப்படி சித்தர் போர்வையில் நடிக்கிறானோ? ஏகப்பட்ட கேள்விகள் அவரை குடைந்தெடுக்க தீப்பந்தங்களும் நிலா ஒளியும் வழிகாட்ட ஆபத்தான அருவி பாதையில் அவர்கள் திரும்பி மேலேறி நடக்கத் தொடங்கினார்கள். சார், இப்போ நாம் பார்த்த சித்தருக்கு வயசு எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? மாடன் சிவகுருவின் சிந்தனைகளை கலைக்கும் முகமாக கேட்டான். என்ன ஒரு 60 இருக்குமா? அனுமானமாக கேட்டார் சிவகுரு. 60ஆ? அதே போல 2 மடங்கு சார். மாடனின் பதிலில் லேசாய் கிறுகிறுத்து போனார். நிஜமாவா? ஆமா சார், அவரே சொன்னது. அவர் ஒன்றும் சாதாரண சராசரி மனுஷர் இல்லை சார், மிகப்பெரிய தெய்வீக மனிதர். அவர் பேசுனதில் பாதி எங்களுக்கு புரியல. மாணிக்க நாகம் தெரியுமா? அதுவே அவரை பார்த்து படிஞ்சு போயிடுச்சுன்னா பார்த்துக்கங்களேன். வாஸ்தவம்தான் என்பது போல சிவகுருநாதனின் சிரம் மேலும் கீழும் அசைந்தது. அவரை பற்றிய அவநம்பிக்கை மெல்ல அழிய ஆரம்பித்தது. இன்னும் 100 வருடம் அவர் உயிரோடே இருப்பாராம். மோட்சம் பற்றி அப்புறம் யோசிப்பாராம். அவரே சொன்னார் இதை. இன்னொருவன் எடுத்து வைத்த அடுத்த கருத்து அவரை பற்றி மொத்த தப்பு கருத்தையும் போட்டு அழித்தது. யோசனையோடு வெகு தூரம் நடந்ததில் நேரம் போனதே தெரியவில்லை. கீழ்வானத்தில் அலுமினிய நிறத்தில் வெளிச்சம் தெரிய தொடங்கியிருந்தது. குறிப்பிட்ட ஒரு இடத்தில் அந்த இருளர் கூட்டத்தவர்கள், சார் நாங்கள் உத்தரவு வாங்கிக்கிறோம் என்றபடி அவரை பிரிய ஆரம்பித்தனர். சிவகுருநாதன் ஆமோதித்த கையோடு மாடன் மார்போடு அணைத்திருக்கும் மான்தோல் பையை பார்த்துவிட்டு சற்றே சூள் கொட்டியவராக, எங்க அந்த ஆஸ்துமா மருந்தை காட்டு பாப்போம் என்றபடி அந்த தங்கப்பையை நெருங்கத் தொடங்கினார்.